ஓ ஓ ஆ ஆ ஒழுங்கா போயிடு. ஓ ஓ நல்ல தூக்கம் வா. அட, இங்க என்ன இப்படி இருக்கு? பிராம்பிள் அவன் வேலையை சரியாவே பண்ணல. தம்பி, தூங்குனத போதும், எழுந்துடுறா, எழுந்துரு, நேரம் ஆச்சுடா. தம்பி எழுந்துடுறா, எழுந்துருக்கல, மூணு மணி ஆச்சுடா. இன்னைக்கு நம்மளோட வேலையை நம்ம பார்க்க வேண்டாமா?
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் தூங்கிக்கிறேன்னு.
நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அங்க பாரு.
தூங்குற கேப்ல எப்படி வளர்ந்துச்சு?
எனக்கு தெரியல, எப்படி இருந்தாலும் வீட்டை நாம ரொம்ப சுத்தமா வச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்மளால இங்க வாழ முடியாம போயிடும். தம்பி, நாம ஒண்ணு பண்ணலாம். நீ கிளீன் பண்ணு, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
இல்ல, நான் போய் சாப்பாடு கொண்டு வரேன், நீ கிளீன் பண்ணு.
இல்ல முடியாது, நீ சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பாதிய சாப்பிட்டுட்டு தான் வருவேன். ஆ சரி, என்ன பண்ணலாம்? ஆ ஓகே, நீ புல்ல வெட்டு, உனக்கு டபுள் மடங்கா நான் ஹனி தரேன்.
நிஜமாவா? ரெண்டு மடங்காவா? ஓகே, இப்பவே பண்றேன். பேச்சு மாற மாட்டேன்ல.
<laughs> என்ன சமாளிக்க முடியலையா?
ஒன்னும் பிரச்சனை இல்ல.
சரி, நல்லதா போச்சு. நீ பண்ணிக்கிட்டே இரு, நான் இப்ப வந்துடுறேன்.
ஓகே டே அண்ணா, கண்டிப்பா இனிப்பான பழமா கொண்டு வா.
சரிடா தம்பி.
பாச, இந்த கிளைமேட்ல வாக்கிங் போறதுக்கு சூப்பரா இருக்கு.
ஓ
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. சீக்கிரமா இந்த பனியெல்லாம் கரைஞ்சதுன்னா அதுக்கப்புறம்
நல்லா வாங்கின போல.
இது கூட ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு பாச. என்னது இது பாச? சீக்கிரமா வந்து இதை கொஞ்சம் பாருங்க.
போடா டேய், சும்மா ஏமாத்த பாக்குறியா?
இது பார்க்க வித்தியாசமா இருக்கு. இது ஏதோ மேப் மாதிரி இருக்கு.
அதை என்கிட்ட கூட. என் மூளை சொல்றத வச்சு பார்த்தா இது புதையலை கண்டுபிடிக்கிற ஒரு மேப்பா தான் இருக்கும்னு தோணுது. ஆமா,
என்ன புதையலா? அப்ப இது எதுக்கு?
இது நீ இவ்வளவு முட்டாளா இருக்கியே, இது கூடவா உனக்கு தெரியாது? இது புதையலை திறக்கிறதுக்கான சாவி. ஆ,
நிஜமாவா? நம்ம அங்க எப்படி போறது?
இங்க பாரு, நாம இப்ப இங்க இருக்கோம். இதுல போட்டிருக்க வழியிலேயே அப்படியே நடந்து போய் இந்த மரத்துக்கிட்ட போய் சேர்ந்தா போதும்.
அது இந்த மரத்தை நான் எங்க பார்த்திருக்கேன் பாச.
ஓ, ஆமா, அங்கதான் அந்த புதையல் இருக்கு.
பாஸ், உங்களுக்கு நல்லா தெரியுமா அது இந்த இடம் தானே?
இதுக்கு முன்னாடி நான் எப்ப தப்பு பண்ணிருக்கேன்?
பாஸ், அது கரடி பையன்.
சொல்லு.
அவன் அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
ஓ, என்கிட்ட கூட நான் பாக்குறேன். வாய்ப்பே இல்ல. அந்த புதையலை பத்தி அவனுக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரிஞ்ச அவன் கண்டிப்பா அந்த புதையலை தான் தேடிக்கிட்டு இருப்பான். என்னோட புதையலை அவன் எப்படி தேடலாம்?
ஆனா பாஸ், இவனுக்கு இதெல்லாம் எங்க இருந்து தெரிஞ்சிருக்கும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அவன் இதை இன்னும் கண்டுபிடிக்கலன்னு மட்டும் தெரியுது. நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும். அது அவன் கையில கிடைக்கவே கூடாது.
ஓ
எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது? சரி, கொஞ்ச நேரம் தூங்கலாம்.
பாஸ், அங்க பாருங்க, அவன் உள்ள போயிட்டு இருக்கான்.
சரியா சொன்ன. வா, நம்மளும் உள்ள போலாம். ஏ அடே பொடியா, அதை கண்டுபிடிச்சியா இல்லையா?
இல்ல பாஸ்.
சத்தம் போடாம அமைதியா பேசு, இல்லனா மாட்டிக்குவோம். அமைதியா இதே மாதிரி பேசு. சத்தமா பேசிட்டு இருந்தா நம்ம புதையல கண்டுபிடிக்க மாட்டோம். அவன் தான் நம்மளை கண்டுபிடிச்சிருவான்.
பாஸ், அவன் வரான்.
ஆமா, இப்படிதான் அமைதியா பேசணும்.
பாஸ், அவன் உங்க பின்னாடிதான் நிக்கிறான்.
என்ன ஒளிஞ்சுக்கோ.
எனக்கு டயர்டா இருக்கு, நான் மறுபடியும் ரெஸ்ட் எடுக்கணும். நான் உட்கார்ந்திருக்க புல் ரொம்ப சாஃப்டா இருக்கு.
அடே பொடியா, எங்கடா போன?
என்னாச்சு?
இந்த புல்லு ரொம்பவே சூப்பரா இருக்கு.
ஒன்னனா சும்மா விட மாட்டேன்டா, வந்து பாத்துக்கிறேன். என்னோட அழகான புதையல், எப்படியாவது அதை எடுத்தே ஆகணும். இப்படியே போனா அவன் கண்டுபிடிச்சிருவான்.
பாஸ், அவன் இங்கே இருந்தா நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
யோசிக்கணும். அதேதான் லஞ்ச் டைம்.
லஞ்ச் டைமா? சூப்பர் பாஸ், எனக்கு பசிக்குது, என்ன கண்டுபிடிச்சிட்டீங்க போல இருக்கே.
ஏய், உன்ன சொல்லல, உன்னை பத்திலாம் நான் எப்ப யோசிச்சிருக்கேன். நமக்கு இப்ப சாப்பாடு வேணும், ஆனா நம்ம சாப்பிடுறதுக்கு இல்ல.
வேணாம் வேணாம், ஏதோ இல்லை, நீ என்ன சாப்பிடாதீங்க.
உன் மூளையை கழட்டி வச்சுட்டு வந்துட்டியா என்ன? நான் இத சொன்னேன்.
ஓ ஆப்பிள், ரொம்ப நன்றி பா.
ஓ, ஏய், அது உனக்கு இல்லடா, ஏன் அதை சாப்பிட்ட?
அப்போ இது
கிளம்ப, இதான் ரொம்ப நல்லது.
என்னது அது? ஆப்பிள் சூப்பரா இருக்கு. என்ன சுவை! ஐ ஜாலி, இங்க நிறைய ஆப்பிள் இருக்கு.
ஓ ஆஹா, பிளான் வேலை செய்யுது. இப்ப என் புதையல நான் எடுத்துக்க போறேன். எங்கதான் இருக்குதோ அது? எங்க இருந்தாலும் சரி, இந்த இடத்த மொத்தமா தேடி கண்டுபிடிக்காம விட மாட்டேன். எப்படிதான் இந்த வேலையெல்லாம் செய்யறாங்களோ. என்னோட புதையல் எங்க இருக்கு?
எவ்வளவு நேரமா இங்க தூங்குறோம்?
என்ன இந்த கரடி எப்ப பார்த்தாலும் திங்கிறான் தூங்குறான்.
கடைசியா எனக்கு ஞாபகம் இருந்தது என்னன்னா, நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஐயோ, அண்ணன் மட்டும் திரும்ப வந்தானா நான் வேலை செய்யலன்னா அப்புறம் ஹனி எனக்கு தரவே மாட்டான். என்னோட ஹனி.
எங்க திரும்ப போறான்? போனான்னா அவரு மாட்டிக்குவாரு. என்ன பண்ணலாம்?
ஓ இல்ல, இங்க இருந்த புள்ளெல்லாம் எங்க போச்சு? இங்க ஒரு புள்ள கூட காணோம். இங்க என்ன நடந்திருக்கும்? என்னால நம்பவே முடியல.
நான் வந்துட்டேன். ஆ, எல்லா வேலையும் நீ முடிச்சிட்டியா? ஆஹா, நல்ல வேலை பண்ண தம்பி. நான் லஞ்சுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். வா, நாம போய் சாப்பிடலாம்.
யார் இதை பண்ணிருப்பாங்கன்னு தெரியல. எனக்கே தெரியல, பிராயருக்கு எங்க தெரிய போகுது?
ஓ ஏய் கரடி பயலே, அந்த புதையல் அங்க இருக்க.
நானும் வரேன் அரசு. ஏ
என்ன உனக்கு இது வேணுமா?
இதுவா? சரிதான், அது என்னோட தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா எனக்கு கொடுத்தது. அதனால நீ அதை என்கிட்ட தான் கொடுக்கணும்.
சரி, என்னமோ இந்தா பிடிச்சுக்கோ.
நான் தானே உன் ராஜா, இதை என் கையிலேயே குடுப்பியா நீ? பொடிச்சுக்கோ.
ராஜா, இதை நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு வேண்டாம்.
என்ன? ஏய் டீக்கி, இது என்னதுன்னு கொஞ்சம் சொல்றியா?
அட கடவுளே, அது என்னோட புதையல்.
இது புதையல் மேப்போ? அப்படின்னா இங்க எங்கேயோ புதையல் இருக்கா? இது ஒரு பெரிய மரத்துக்கு பக்கத்துல தான் இருக்கு. ஆ, எனக்கு தெரியும், கண்டிப்பா இது இங்க எங்கேயோ தான் இருக்கணும். அந்த புல்லுல ஏதோ ஜொலிக்குது, அது புதையலா தான் இருக்கும்.
அவன் அதை கண்டுபிடிச்சிட்டா, வா போலாம்.
அந்த புதையல் என்னோடது.
அது உன்னோடது இல்ல, அது என்னோடது.
என் மேல ஏன்டா வந்து விழுந்தீங்க? நான் ஸ்டைலா இருக்கிறத பார்த்து உங்களுக்கெல்லாம் என் மேல பொறாமடா.
அப்போ அது நீதானா?
டேய் தம்பி, உனக்கு ஒண்ணும் ஆகலையே? ஏதாச்சும் கேம் விளையாடுறீங்களா? டேய், என்ன இது? இதுல என்ன போட்டிருக்கு?
டேய் அண்ணா, அது புதையல் மேப். அப்படின்னா இங்க எங்கேயோ புதையல் இருக்கு.
பைத்தியம், இது புதையல் மேப் இல்ல, இது ஒரு போர்ட் கேம். வாடா, வந்து வேலையை பாரு.
டேய் விடுடா, எனக்கு வலிக்குது.
வெறும் போர்டு கேமா? இவ்வளவு கேவலமாவா நம்ம ஏமாந்து போயிருக்கோம்.